வணக்கம் மக்களே, நான் உங்கள் MANAVAI LMS Manapattan. மணலுக்கு அடியில் ஒரு ஆலயம், அதுதான் மணல் மாதா ஆலயம். நாம இன்னைக்கு எங்க வந்திருக்கணும் பார்த்த உடனே ஒரு சிலருக்கு தெரிஞ்சிருக்கும், பலருக்கு தெரியாம இருந்திருக்கலாம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் மட்டும் இல்லாமல் இந்தியாவிலே சொல்லப்போனால் மணலுக்கு அடியில் ஒரே ஒரு ஆலயம் இருக்குன்னா அது வந்து நம்ம மணல் மாதா ஆலயம் தான். சொக்கன் குடியிருப்பு என்கிற ஒரு கிராமத்தில் இருக்கு. இந்த ஆலயம் பார்த்தீங்கன்னா மிகவும் பிரசித்தி பெற்றது. இந்த ஆலயத்துடைய வரலாறு நம்ம சேனலில் கூடிய சீக்கிரம் அங்கே உள்ள மக்கள்கிட்ட கேட்டு கண்டிப்பாக ஒரு வீடியோவாக போடுவோம். அதுக்கு முன்னாடி இந்த ஆலயத்துடைய வரலாறு ஒரு சுருக்கமாக சொல்லணும்னா, ஆடு மாடுகள் மேய்க்கக்கூடிய ஒரு சிறுவன் அந்த வழியா, அதாவது பார்த்தீங்கன்னா அந்த செம்மண் பகுதிகளில் நடந்து செல்லும் போது ஒரு மரம் வந்து அவனுடைய காலில் தடுக்கி உளுந்திருக்கான் அந்த பையன். உடனே பார்த்தீங்கன்னா அந்த மரத்தை தோண்டும் போது அது வந்து ஒரு சிலுவை வடிவில் இருக்கு. உடனே அங்கே உள்ள மக்கள் எல்லாருமே சேர்ந்து தோண்டி பார்க்கும்போது ஒரு ஆலயமே உள்ள இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாம யாருக்குமே தெரியாத ஒன்னே ஒன்று சொல்லிக்கிறேன், இந்த ஆலயத்துக்குள்ள இருக்கக்கூடிய மாதாவுடைய திருவுருவ சுரூபம் பார்த்தீங்கன்னா தந்தத்தாலும் சந்தனத்தாலும் செதுக்கி இருக்காங்க. உண்மையிலே வேற லெவல்ல இருக்கும். அது மட்டும் இல்லாம உள்ள அப்படியே நான் காட்டுறேன் பாருங்க. இதான் மாதாவுடைய பீடம், எவ்வளோ அருமையா இருக்கும் பாருங்க. இது அந்த நாட்களே அப்படியே மணலுக்கு அடியிலே இருந்திருக்கு இந்த ஆலயம். அதுக்கப்புறம் இந்த சிறுவன் காலில் தடுபட்டு அதுக்கப்புறம் மாதா பல்வேறு புதுமைகள் செஞ்சிருக்காங்க. பார்த்தீங்கன்னா பெரியதாலைக்கு அருகில தான் இந்த கிராமம் இருக்கு. ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த மணல் மாதா ஆலயத்துக்கு வாங்க. இங்கே வந்து பல்வேறு வகையான புதுமைகள் நடக்குது. அது மட்டும் இல்லாமல் நான் ஒவ்வொன்றா சுற்றி காட்டிட்டு இருக்கேன் பாருங்க. இங்கே உள்ள ஆலயங்கள் எல்லாமே நான் சுற்றி காட்டியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் மேலே போய் நான் காட்டுறேன் பாருங்க. இதுதான் அந்த சிலுவை. இந்த மரத்திலான சிலுவை தான் அவனுடைய காலில் தடுபட்டு அந்த சிறுவன் உளுந்து அதுக்கப்புறம் இந்த ஆலயத்தை கண்டுபிடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் அது மேலேயே ஒரு பெரிய ஆலயம் கட்டி இப்போ வந்து மிகப்பெரிய ஒரு அருமையான திருத்தலமா இந்த சொக்கன்குடியிருப்பு மணல் மாதா திருத்தலம் விளங்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த திருத்தலமும் தூத்துக்குடி மறை மாவட்டத்தின் கீழ் தான் செயல்படுது. பல்வேறு சமய மக்களும் இந்த ஆலயத்துக்கு வந்து இந்த ஆலயங்களில் பல்வேறு புதுமைகளை கண்டிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் இந்த சொக்கன்குடியிருப்புல உள்ள மணல் மாதா திருத்தலத்துக்கு வந்து இந்த மாதாவுடைய புதுமைகளை பெற்று செல்ல உங்களை அன்புடன் அழைக்கிறேன். நன்றி மக்களே. கண்டிப்பாக நீங்கள் வந்தவங்க கமெண்ட் பண்ணுங்க, வராதவங்க கண்டிப்பாக வந்து விசிட் பண்ணுங்க. ரொம்ப அருமையாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இதுக்கு பக்கத்துலேயே ஒரு ஏரி இருக்குது, அதை தருவின்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த பகுதிகள் எல்லாமே இங்கே நல்லா இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பக்கத்துலேயே கடைகள் இருக்குது. சனிக்கிழமை தோறும் சாப்பாடு போடுறாங்க. பக்தர்களுக்கு தங்குமிடம் வசதி எல்லாமே இருக்குது, மடங்கள் இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே MANAVAI LMS Manapattan YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அடுத்து எந்த ஊருக்கு வரலான்னு மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள். அப்படியே இந்த ஆலயத்துக்கு வந்தவங்க உங்கள் நேமை கமெண்ட் பண்ணி நெக்ஸ்ட் எந்த ஊருக்கு வரலான்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். நன்றி மக்களே.